Okay sir.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் UkkaraPandi. நான் வாழ்கிற முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நாளை சிந்திச்சேன். இன்னைக்கு ஒரு சாதனையாளராக மாறிக்கிட்டு இருக்கேன். என்ன சாதனை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், மரம் வளர்த்து தமிழ்நாடு முழுவதும் இலவசமாக கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் வந்து வாங்கிக்கலாம். இந்த முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு நாளை என்ன சிந்திச்சேன் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனால் இரநூறு ஆண்டுகள் வாழக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. ஆனால் நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த நூறு ஆண்டுகள் அப்படின்பது முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நாட்கள் தான். இந்த முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நாள்ல ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். அதுல எட்டு மணி நேரம் கண்டிப்பான முறையில தூங்கிடுவோம். இந்த தூக்கத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு மனிதனால சாப்பிட்டுக்கிட்டே எழுத பேச முடியும், டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட முடியும், ஆனா தூங்கிக்கிட்டே ஒரு வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி நம்மளால இந்த உலகத்தை மூணுல ஒரு பங்கு நம்ம தூங்கிடுவோம், எந்த வேலையுமே செய்ய முடியாது. அப்படி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நாள்ல மூணுல ஒரு பங்கு அப்படின்பது பன்னெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் மட்டும்தான். இந்த மீதமுள்ள தூங்காம இந்த உலகத்தை நம்ம பார்க்கக்கூடிய காலங்கள் இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு நாட்கள் தான் நம்ம இந்த பூமியை நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் பிரகாரம் நம்ம அனுபவிக்கிறோம்னு அர்த்தம். அதே மோ அதே மாதிரி நாம குழந்தை பருவம் அப்படின்பது தொட்டியில தவழ்ந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு நம்மளால முடிவெடுக்கக்கூடிய முடியாத காலங்கள் அப்படின்னா பத்து வயது வரைக்கும் நம்மளால முடிவெடுக்க முடியாது. அதே மாதிரி நம்மளுடைய முதுமை காலம் என்பது அறுபது வயதுக்கு மேல. இந்த அறுபது வயசுக்கு மேல நாம ஒத்துழைச்சாலும் மனசு ஒத்துழைக்காது, மனசு ஒத்துழைச்சாலும் இந்த உடல் ஒத்துழைக்காது. இந்த இரண்டும் சேர்ந்து ஒத்துழைத்தாலும் உறவுகள் ஒத்துழைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கும். அதனால நம்ம இந்த உலகத்தை சிறந்த வழியில நம்ம நம்ம நினைச்ச வாழ்க்கையை வாழணும்னு சொன்னா இந்த ஐம்பது ஆண்டு காலம் தான். குழந்தை பருவத்துல பத்து ஆண்டுகளும் முதுமை பருவத்துல நாற்பது ஆண்டுகளும் போக நம்ம நினைச்ச வாழ்க்கையை வாழ்றது இந்த ஐம்பது ஆண்டுகள் தான். இந்த ஐம்பது ஆண்டுகள்ல தூக்கம் வரும்ல, அந்த தூக்கம் தான் மூணுல ஒரு பங்கு. அதாவது முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு நாள்ல ஐம்பது ஆண்டுகள் நம்ம முதுமை காலம், இளமை, குழந்தை காலம். அதே மாதிரி அந்த ஐம்பது ஆண்டுகள் போக மீதமுள்ள ஐம்பது ஆண்டுகள் ஆரோக்கியமான வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருப்போம். அப்ப நம்மளால அந்த ஆண்டுகள் அம் ஐம்பது ஆண்டுகள் எவ்வளவுன்னு சொன்னா பதினெட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாட்கள் தான். இந்த பதினெட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாள்லயும் நமக்கு தூக்கம் வரும்ல, அது எவ்வளவுன்னு சொன்னா ஆறாயிரத்தி எண்பத்தி மூணு நாள் நம்ம இந்த ஐம்பது ஆண்டுகள்லயும் தூங்கிடுவோம்.
அப்ப மீதமுள்ள நாட்கள் எவ்வளவுன்னு சொன்னா பன்னெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் தான் நம்ம இந்த பூமியை நினைச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பிரகாரமா இருக்கக்கூடிய நாட்கள் தான். இந்த நாட்கள்ல ஏதாவது சாதிக்கணும். இந்த பூமியில எத்தனையோ கோடிக்கணக்கான பேர்கள் பிறந்துட்டாங்க, அவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனா இந்த உலகத்துல நினைவுல நிற்கக்கூடிய நபர்கள் சிறுவர் கொஞ்சம் குறைவான மக்கள் தான். அந்த குறைவான மக்கள்ல நாமளும் இருக்கணும். அந்த கோடிக்கணக்கான மக்கள்ல நம்ம இருக்கக்கூடாது. இந்த குறைவான நினைவுள்ள உள்ள மனிதர்களா நம்மளும் இருக்கணும் அப்படின்ற ஒரு நினைவுனால வந்து நினைவு ஏற்பட்டு இந்த வாழ்க்கையை சிந்திச்சு ஏதாவது நம்ம மனிதனா பிறந்துட்டோம், இந்த காலச்சூடுகள்ல இந்த பூமியில ஏற்படுத்தி வச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப என்ன ஏற்படுத்தி வைப்போம்? பிறருக்கு உதவி செய்யணும், பிறருக்கு பயனுள்ள விஷயத்தை செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறப்ப இன்னைக்கு நமக்கு ரொம்ப அவசியமா தேவைப்படக்கூடியது நம்மளுடைய மூச்சு காற்று, தூய்மையான மூச்சு காற்றும் நல்ல தண்ணீரும் இது நமக்கு அவசியமா தேவை. இதற்கு மரம் செடி கொடியே காரணம். அப்ப மரங்களை வளர்த்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் கொடுத்து பசுமைப்படுத்துவோம், நாமளும் வளர்ப்போம், மற்றவங்களுக்கும் வளர்க்க கொடுப்போம் அப்படின்னு நினைச்சு நல்ல எண்ணத்துல இந்த மிகப்பெரிய சாதனையை செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கும் மரம் வேணும்னு சொன்னா மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் தனக்கன்குளம் அப்படின்ற கிராமத்துல பிஆர்சி காலனின்ற பகுதியில நம்மளோட தோட்டம் இருக்கு. அங்க வளர்த்து எல்லாத்துக்கும் தர்றோம். என்னுடைய ஃபோன் நம்பரு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி நாலு சைபர் நாலு எட்டாயிரத்தி அஞ்சு. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இதோடைய விதிமுறைகள் விதிமுறைகள்னு சொன்னா வளர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நம்ம பேசிட்டு எந்த வகையில எந்த பகுதியில என்ன மரம் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு தருவோம். வணக்கம். நீங்களும் சாதனையாளராக ஆகணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். வாங்க மரம் வளர்ப்போம்.